எம்எல்ஏ பணி அப்படின்றது நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு திருப்தியாக செய்ய முடியுதா?
இல்லை, ஆரம்பத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் அரசு ரீதியாக மற்ற இடத்துல முட்டுக்கிட்ட போட்டாங்க. என்னோட செயல்பாடு, என்னோட என்னோட அப்ரோச்சு, அமைச்சரை போய் பார்க்குறேன், கலெக்டர் பார்க்குறேன், முதலமைச்சர் பார்க்குறேன், நான் பார்க்குறேன். அண்ணா என் தொகுதிக்கு என்னை தொந்தரவு பண்ணாதீங்கண்ணா, தொகுதிக்கு நீ எந்த இடையூறும் ஒன்றிய செயலாளரோ நகர செயலாளரோ அவங்க வந்து குறுக்கு முறுக்கு பேசக்கூடாதுன்னா நான் பொதுவாக மக்களுக்கு செய்கிறேன். செஞ்சா அமைச்சர்கிட்ட சொல்லி செஞ்சேன்னு நான் சொல்கிறேன். முதலமைச்சர்கிட்ட போனேன், முதலமைச்சர் எனக்கு செஞ்சு கொடுத்தான்னு சொல்கிறேன்னா நாட்டு மக்களுக்கு சொல்கிறேன், எனக்கு குறுக்கு வராதீங்க, என்னோட எம்எல்ஏ வேலையை செய்யறதுக்கு விடுங்க, எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு சொன்னோம். அண்ணன் நேரு அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் ஆட்சி தலைவரும் எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அவருடைய குறைகளை எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் கட்சியினுடைய நிறைய குறைகளை அவர் பேசுவாங்க. கட்சி தலைமை என்னோட தொகுதி மக்களுக்கு உரிமையை பெற்று எனக்கு இடையூறு இல்லாமல் பாலமலைக்கு ரோடு போடுறது, ரோடு தொப்புட்டு பவானி போடுறது, நம்ம குளத்தூருக்கு எண்பது கோடி வாங்கினது, மேச்சேரிக்கு உழவர் சந்தை வாங்கினது, கூடூருக்கு உபரிநீர் திட்டம், பஸ் ஸ்டாண்டு, பஸ் சென்னை கொண்டு வந்தது, பல்வேறு திட்டங்களை நான் செய்திருக்கிறேன். அனைவரும் எனக்கு ஒத்துழைப்பு இருக்கின்றார்கள், மக்கள் பாராட்டுகிறார்கள், அனைத்து கட்சியும் பாராட்டு பெற்றிருக்கிறேன். அமைதியான சூழ்நிலையில் மேட்டூர் தொகுதி மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறார்கள்.